வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள்தான் மாறுமா? இந்த மனித துளிகள் கருவறைக்குள் எப்போ பனித்துளிகளாக விழுந்ததோ அப்போதிருந்தே போராட்டம்தான். தன்னுடைய வாழ்வியத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆயிரம் ஆயிரம் உயிரணுக்களுக்கு இடையே அனைத்தையும் வென்று ஓர் உயிராக எழுந்து வளர்ந்து பிரசவித்து மறுபடியும் வளர்ந்து தவழ்ந்து இந்த கலியுகத்தில் அனைத்து தேவைகளையும் தன்னுடைய தேவைகளை ஆவ தேவைகளை எல்லாம் வந்து தனக்குத்தானே போர்க்களத்தில் ஒரு போர் வீரன் எப்படி முன்னேறிக் கொண்டு போகிறானோ அதே போல தன்னுடைய ஆவதேவைகளை எல்லாம் வந்து போராடி பெறுகிறது. களம் வேணா மாறலாம், போர்கள் மாறாது. எழுந்து போராடு. வாழ வந்தோம், வாழ்வோம். வாழும் வரை வாழ்வோம், வீழும் வரை வாழ்வோம். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள்தான் மாறுமா? நன்றி.